செய்தி தொலைக்காட்சிகளில் எந்த மாதிரியான செய்திகள் இடம்பெற வேண்டும் என்பது குறித்து மக்கள் தெரிவித்த கருத்துக்களை தற்போது பார்க்கலாம்.
அதே போல் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய தலைமுறையில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ நல்ல விஷயங்கள், இளம் விஞ்ஞானிகள் நிறைய விஷயத்தை வெளியே கொண்டு வராங்க. அதை வெளியே வர முடியாமல் வந்து அவங்களுக்கான அந்த பொருளாதார அடிப்படையாக சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே அவங்களை தடுக்கிறதுனால இதை கொஞ்சம் வெளியே எடுத்துட்டு வந்து வெளியே இருக்கக்கூடிய மக்களுக்கு டெலிவிஷன் பண்ணால் ரொம்ப நல்லா இருக்கும். அதே போல ரொம்ப ஒரு விஷயம் நடக்குதுன்னா அதே விஷயம் தொடர்ந்து டெலிகாஸ்ட் பண்ணி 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 அந்த கண்ணோட்டத்துக்கே போயிட்டு இருக்கு ஒரு மீடியா. அது இல்லாமல் நடக்கக்கூடிய புது புது விஷயங்கள் என்னென்ன விஷயங்கள், பாதிக்கப்பட்டது என்னென்ன, இல்லை நல்ல விஷயங்கள் என்னென்ன, எதுவாக இருந்தாலும் அந்த பாசிட்டிவா அந்த சம்பந்தப்பட்ட விஷயத்த வெளியே கொண்டு வந்தால் ரொம்ப நல்லா இருக்கும்.
முன்ன ஒரு குற்றத்தை வந்து காவல்துறை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி செய்தி தொடர்பாளர்கள் முதல்ல போய் கண்டுபிடிச்சிருந்தாங்க. இப்ப அப்படி இல்லை, அந்த குற்றத்தை இவங்க எப்படி மறைக்கலான்ற மாதிரி இருக்குது. இது தவறா நினைச்சு சொல்றேன்னு நினைச்சுக்காதீங்க. இருக்கிற சூழ்நிலை இதை சிறப்பா செஞ்சு செய்தி தொடர்புனா மக்கள் மனதிலே ஒரு நீங்க இடம் மாதிரி மீண்டும் வரணும்னு எதிர்பார்க்கிறேன். நன்றி, வணக்கம்.
பல்வேறு செய்திகளை வந்து தினந்தோறும் போடுறாங்க. பாலியல் செய்தி, கொலை, கொள்ளை, இந்த மாதிரி செய்தி பார்த்தீங்கன்னா ரொட்டீனா காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் 5 நிமிஷம் செய்தி அது மாதிரி போடுறாங்க. இப்போ விளையாட்டுத்துறை எடுத்துக்கிட்டா எவ்வளோ மாணவர்கள் இருக்காங்க, எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. ஆனால் அவங்கள ஊக்குவிக்க முடியல. அவங்களுக்கு டெய்லி ஒரு நிமிஷம், ஒரு மாணவருக்கு ஒரு நிமிஷம் போட்டால் கூட அவங்களோட திறமையை வெளிப்படுத்தினா அவங்களுக்கு இன்னும் ஒரு ஆர்வம் வந்து விளையாட்டுத்துறையில வந்து ஆர்வத்தை காட்டுவாங்க. இப்படிப்பட்ட செய்தியெல்லாம் போட்டாங்கன்னா நல்லா இருக்கும்.
எந்த கிரைம் செய்தியாக இருந்தாலும் சரி, அதை ஒரு முறை போட்டால் அதோட நிறுத்திக்கணும். ஏன்னா காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் வருதுன்னா அந்த செய்தியோட பின்னணியில இருக்கிற குடும்பங்களும் சரி, அந்த பகுதியில் இருக்கிறவங்களும் சரி, எல்லாருமே மிகப்பெரிய மன உளைச்சலுக்கு ஆளாடுவாங்க. எந்தனா உங்க ஏரியாவில் இப்படி நடந்துருச்சாமே அப்படின்றது, ஒருத்தன் பண்ண தவறுக்கு அந்த பகுதியவே குறை சொல்ற அளவுக்கு போகணும். ஒரு அந்த மாதிரி செய்திகள்லாம் வந்து ஒரு லிமிட்டேஷனோட ஒரு அளவு கொடுக்குதா சரியா இருக்கும். இது மாதிரி.
பொதுமக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்கிற அளவுக்கு இந்த சேனல் வந்து ஒளிபரப்பணும். அவங்களுடைய அடிப்படை தேவைகளை வெளியே கொண்டு வரணும். போராட்டங்கள், மற்றபடி எல்லா ஆர்ப்பாட்டத்தையும் மக்கள் எதை வச்சு போராடுறாங்க, எதை நோக்கி போகிறாங்கன்றதை வச்சு இந்த சேனல் வந்து ஒளிபரப்பு பண்ணணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்றேன். இந்த Tamil Janam சேனல் வெற்றி பெற வாழ்த்துகிறேன்.
இந்த சமுதாயத்தில் 70% மேற்பட்ட மக்கள் அடித்தட்டு மக்கள், நடுத்தர வர்க்கத்து மக்கள் பல்வேறு விதங்களில் தங்கள் வாழ்வாதார பிரச்சனைகளில், அரசு அலுவல் சார்ந்த சேவை பணிகளில் உள்ள குறைபாடுகள், அது சம்பந்தமான போராட்டங்களில் அவர்கள் பின்தங்கி தீர்வு கிடைக்காமல் அல்லாடி கொண்டிருக்கின்ற ஒரு அவல நிலையில காட்சி ஊடகங்கள் என்பது இந்த சமுதாயத்தில் நிலவுகின்ற சமூக சீர்கேடுகளை பிரதிபலிக்கின்ற காட்சி ஊடகங்களாக இருக்க வேண்டும் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து.
டிவி சேனல்களை மக்கள் அதிக அளவு பார்க்கணுன்ற இந்த காலத்தில் இருக்கும்போது நல்ல செய்திகளை, மக்களுக்கு அடிப்படையான செய்திகளை, அதே போல் செய்திகளை தீர்வு அரசிடம் சொல்லி அந்த டிவி சேனல் எடுத்தாங்கன்னா அதை கொண்டு அதிகாரிகள்ட்ட சமர்ப்பித்து அந்த டிவி மூலியமா மக்கள் தங்களுடைய பிரச்சனைகளையும் சரி, தங்களுடைய சுற்றுப்பகுதியில் பிரச்சனைகளையும் அடிப்படை பிரச்சனைகளிலிருந்து பொது பிரச்சனைகளை தீர்க்கிற ஒரு டிவி சேனலாக இருந்தால் மக்கள் அதிகம் எதிர்பார்ப்பார்கள், விரும்புவார்கள்.
அந்தந்த டிவிங்கெல்லாம் இருக்குது, ஆனால் பேர் சொல்ல எனக்கு விருப்பம் இல்லை. அது அதில் அவங்கவுங்க முக்கியத்துவ நியூஸ் எல்லாம் கொடுக்குறாங்க.
அதெல்லாம் கொடுக்கறத விட நீங்கள் பொதுமக்களுடைய பிரச்சனைங்க நிறைய இருக்குது, அவங்களுடைய தேவைங்கள்லாம் நிறைய எதிர்பார்க்குறாங்க. அதெல்லாம் நீங்கள் அந்த மாதிரி நியூஸ் எல்லாம் போட்டிங்கன்னா யாராவது செய்யறதுக்கு எதிர்பார்ப்பாங்க, முன்னாடி வருவாங்க, ஏதாவது நல்லது நடக்கும். அந்த மாதிரி நியூஸுங்களை போடுங்களேன், அது நல்ல விஷயம் தானே.
கிராமங்கள்ல வந்து நம்ம வந்து நல்ல விஷயங்களை கொண்டு வர்றது ஒரு 10 செகண்ட் 10 நிமிஷம் தான் போடுறாங்க. அரசியல்வாதி சம்பந்தப்பட்டது அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கூட வந்து போடுறாங்க. அதனால எந்த பிரயோஜனமும் இல்லை.
உதாரணத்துக்கு ஒரு பிரச்சனை நடக்குதுனாக்க அந்த பிரச்சனையை வந்துட்டு ஒரு பக்கம் இருக்கிற தரப்புக்கு மட்டுமே வாக்குவாதம் பண்ணி செஞ்சு அந்த ஒரு தரப்புக்கு மட்டுமே சப்போர்ட் பண்ணி ஓடுது. அப்படி இப்போ இருக்கக்கூடாது. இல்லை, மக்களுக்கு தேவையானதை என்னன்றதை ஊடகத்தில் சொன்னால் நல்லாயிருக்கும். எல்லாம் அரசியல் தான் ஓடுது. 2-3 ஊடகத்துலலாம் ஃபுல்லாக அரசியல் மட்டுமே தான் ஓடுது. மக்களோட தேவைகள் எதுவும் வர்றதில்லை. அப்படின்ற போது மக்களுக்கும் அது பார்க்குறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போயிடுது.
இந்த செய்தி தொலைக்காட்சியை பொறுத்த அளவுக்கு வந்து நல்ல செய்தி வந்து பாதி தான் வருது, கெட்ட செய்தி தான் அதிகமாக வந்து கொண்டு இருக்கிறது. அதனால் வந்து படித்த இளைஞருக்கு வேலை வாய்ப்பு எங்கே நடக்குது, என்ன செய்யுது, அதை வந்து செய்தியில் சொன்னோம்னா நிறையா பேர்த்துக்கு வந்து ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கும். ஆனால் அப்புறம் எங்கே கொலை நடக்குது, எங்கே களவாங்குறாங்க, இந்த செய்தி தான் அதிகமாக வந்து கொண்டு இருக்குது. இதை பார்க்கையிலே வந்து செய்தி பார்க்கவே ஒரு மன சங்கடமாக வேறு வருது.
ஊடகங்கள்ல அது செய்தியா வரும்போது தான் உலகெங்கிலும் இருக்கக்கூடிய நிகழ்ச்சி என்னென்ன நடக்குது, சமூகத்தில் என்னென்ன நடக்குதுங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியும். எனவே செய்தி வெளியிடக்கூடியவங்க அந்த செய்தி பாமரனுக்கும் அறிவாற்றலுடையவருக்கும் யாருக்கு சொல்றோம் அப்படிங்கிறத மிக தெளிவாக புரிய வைக்கிற மாதிரி சொல்லணும்.
ஒரு ஒரு மணி நேரமாவது மக்கள் வந்துட்டு இப்போ உதாரணத்துக்கு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல மக்கள் நலன் சார்ந்த திட்டங்கள் இருக்கு. அதை போய் மக்கள் எப்படி அணுகணும்னு மக்களுக்கு வந்துட்டு எதுவுமே தெரியல. இப்போ அதை எப்படி அணுகணுன்றத ஒரு காணொலி வடிவமா வந்துட்டு நம்ம அவங்களுக்கு புரிகிற வகையில வந்துட்டு நம்ம எடுத்து சொன்னோம் அப்படின்னா அவங்க வந்துட்டு அதை எளிதாக வந்துட்டு அதை அணுகிறதுக்கு வந்துட்டு வாய்ப்பா இருக்கும். இந்த மாதிரியான செயல் திட்டங்களை வந்துட்டு செய்தி நிறுவனங்கள் வந்துட்டு முன்னெடுத்தா நல்லா இருக்கும்.
அதாவது அரசியல் செய்தி, சமூகம் சார்ந்த விழிப்புணர்வு செய்திகள் வந்து நமக்கு விருப்பமாக இருக்கும்.
ஆ.
பொதுமக்களுக்கு சமூக விழிப்புணர்வு, அரசியல் செய்தி அது வந்தாலே போதும்.
ஆ. ஆ.
ஓரளவு இதில் என்ன நடக்குது, நகரத்தில் என்ன நடக்குது, சொசைட்டியில் என்ன நடக்குது தெரிஞ்சுக்கிட்டா போதும்.
ஒரு அடிப்படை மக்கள் புரிஞ்சுக்கிற அளவுக்கு ஒரு நல்ல செய்திகளாக போட்டால் நல்லா இருக்கும்.
ஆ. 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 ஆ.
கொலை, கொள்ளை, கற்பழிப்பு இப்படி இதை வந்து மக்களுக்கு அடிக்கடி ஒளிபரப்பாமல் ஒரு விழிப்புணர்ச்சி ஏற்றாமல் நல்ல செய்தியாக மக்களுக்கு ஏற்றுக்கிற மாதிரி இந்த சேனல் பார்த்தா நல்லா இருக்கும், செய்தி நல்லா இருக்கும், இதுவே நடக்கக்கூடிய செய்தி போட்டால் நல்லா இருக்கும், இது ஒளிபரப்புனா நல்லா இருக்கும்.
ஆ. ஆ. ம். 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 ஆ. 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 ம்.
போட்டதே போட்டு நடந்ததே போட்டுக்கிட்டு இருந்தால் அது மக்களுக்கு வெறுப்பாத்தே இருக்கும்.
ம்.
மக்கள் ஏன் இவ்வளவு கஷ்டப்படுறாங்க?
அந்த கஷ்டத்தை கொடுக்கிறது யாரு? அதை தடுக்கிறது யாரு? மற்ற தொலைக்காட்சிகள் செய்ய தயங்குறது என்ன? செய்ய மறுக்கிறது என்ன? மக்கள் நம்ம கிட்ட இருந்து என்ன எதிர்பார்க்கிறாங்க? பணமா? பொருளா? இல்ல, உண்மைய, நாட்டுல நடக்கிற உண்மை செய்திகளை, உண்மையை வெளிச்சத்துக்கு கொண்டு வரணும்னு மக்கள் ஏங்குறத, ஊடகங்கள் என்ன செய்யணும்னு ஜனங்கள் நினைக்கிறத நாங்க செய்வோம். Tamil Janam தொலைக்காட்சி செய்யும்.